யாரையுமே முழுசா நம்பாத ஒருத்தன் ஒரு தடவை காட்டுக்குள்ள நடந்து போறப்போ திடீர்னு ஒரு புதக்குழிக்குள்ள விழுந்துட்டான். நல்ல வேளை அதிர்ஷ்டவசமா ஒரு மரத்தோட வேரை பிடிச்சுக்கிட்டு வானத்தை பார்த்து, இறைவா என்னை எப்படியாவது இந்த ஆபத்துல இருந்து காப்பாத்து அப்படின்னு கத்துனான். அவன் கத்துற கத்துற கேட்டு கடவுள் அவன் முன்னாடி வந்தாரு. நீதான் யாரையும் நம்ப மாட்டியே, பின்ன எப்படி நான் உன்னை காப்பாத்துவேன்னு நம்புன அப்படின்னு இறைவன் கேட்டாரு. உன்னை நான் முழுசா நம்புறேன், தயவு செய்து இப்ப என்னை காப்பாத்து அப்படின்னு கெஞ்சினான். சரி, நான் உன்னை காப்பாத்துறேன், நீ பிடிச்சிருக்கிற மரத்தோட வேரை இப்ப விட்டுடு அப்படின்னு கடவுள் சொல்லவும் அவன், ஐயோ மரத்தோட வேரை விட்டுட்டா நான் கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லவும் கடவுள் அங்கிருந்து மாயமாயிட்டார். ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாரையும் முழுசா நம்புறது எப்படி முட்டாள்தனமோ அத போல யாரையும் நம்பாம இருப்பதும் தான். உங்க மேலையா இருந்தாலும் சரி, நீங்க நம்புற ஒரு நபரா இருந்தாலும் சரி, நம்பிக்கை வச்சா முழுமையா நம்பிக்கை வைங்க, அதுதான் உங்களை வழி நடத்தும்.